சென்னை மேயர், அது ஆயிரம் தான் இருக்கட்டும், அது சின்ன பொண்ணா இருக்கட்டும், அதுக்கு அரசியல் தெரியாததா இருக்கட்டும், என்ன வேணாலும் இருக்கட்டும், அது ஒரு பெண்ணு. ஒரு பொது இடத்துல நிக்க வச்சு கையை இங்கிட்டு புடிச்சு இழுக்கிறாங்க, அங்கிட்டு புடிச்சு இழுக்கிறாங்க. ஒரு மேயரை பெண்ணுன்னு கூட பார்க்காம. இதுதான் நீங்க கொடுக்கிற சமூக நீதியாடா? இதுதான் பெண்களை நீங்க மதிக்கிற லட்சணமா? பொது இடத்துல பொது இடத்துல நம்ம அம்மாமார்கள், நம்ம அக்கா தங்கச்சி யாராக இருந்தாலும் பக்கத்துல போய் தொட மாட்டோம், கூப்பிடுவோம், பேர் சொல்லி கூப்பிடுவோம். அந்த மரபு நமக்கு. இவங்க எப்படி கையை பிடிச்சி இழுக்கிறது, காலை பிடிச்சி இழுக்கிறது, வீட்டுக்கு வான்னு கூப்பிடுறது. தூத்துக்குடி மாவட்டத்தில், திருநெல்வேலி மாவட்டத்துல ஆபாசமான வார்த்தைகளை, ஆபாசமான மெசேஜை கவுன்சிலர்களுக்கு அனுப்புறது யாரு? நகர்மன்ற தலைவர், ஊராட்சி மன்ற தலைவர், பேரூராட்சி தலைவர். திமுக இருக்கவங்க பெண்களை மதிக்கிற லட்சணம் அதுதான். வெக்கம் கட்டவங்க. இன்னைக்கு இளைஞர் நலன் துறையை யாரு வச்சிருக்காரு? கருணாநிதியுடைய பேரனே வச்சிருக்காரு. அவர் இதுக்கு முன்னாடி நிறைய வச்சிருந்தாரு, அது வேற, அந்த வச்சிருந்ததெல்லாம் வேற. இன்னைக்கு இளைஞர் நலன் விளையாட்டு துறையை வச்சிருக்காரு. ஏன் அவர்கிட்ட டாஸ்மார்க் கடையை கொடுத்துடலாம்ல, சாராய கடையை? அவர் தான் சூப்பரா பண்ணுவாரு. அதுக்கும் எங்க அண்ணன் ஒருத்தர் சொன்னாரு, திமுக இருக்கிற எனக்கு ரொம்ப நெருக்கமான நபர், அவர் ஒரு வார்த்தை சொன்னாரு, ஏங்க முத்துசாமி பாவம், அவரு இருபது வருஷம் இருபத்தஞ்சு வருஷம் கழிச்சு இப்பதான் அமைச்சரவையில ஏறி இருக்கிறாரு, அவர் ஏங்க சாராய கடையை கொடுத்து அவரை இழிவுபடுத்துறீங்க? எங்க அண்ணன் செந்தில் பாலாஜி தான் எல்லாத்தையும் ஊத்தவரு, அவர் எதை கொடுத்தாலும் வாங்கிக்குவாரு, இவர் அப்படியா பாவங்க முத்துசாமி நான் கேட்டேன். அதுக்கு அவர் சொல்றாரு, அப்படி கொடுத்தா என்ன தெரியுமா நடக்கும், கடையில போய் இவனே கோட்டை வாங்கி போட்டு படுத்துருவான்டா, அமைச்சகத்தை யாரா பாப்பான்னு கேட்கிறாரு. திமுக காரரே சொல்றாரு. அவங்களுக்கு நம்பிக்கை இல்ல அந்த இளம் இளைய தளபதி மீது, அடுத்து வரக்கூடிய தளபதியினுடைய மகன் மீது அவங்களுக்கே நம்பிக்கை இல்ல. திமுக இருக்க உடன்பிறப்புகளுக்கு நம்பிக்கை இல்ல. நாங்க ஒன்னே ஒண்ணு கேட்கிறோம், திமுகவுல காலம் காலமாக இருந்து கலைஞரின் கரம் பிடித்து, அண்ணாவின் கரம் பிடித்து, கட்சி கொடி நட்டு, போஸ்ட் ஒட்டி, தெரு தெருவா போய் திமுகவுக்கு பிரச்சாரம் பண்ணி, அவங்க ஓட்டு கேட்க வரும்போதெல்லாம் ஒவ்வொரு வீட்லயா போய் அந்த அம்மா உங்களுக்கு பிடிக்காதவங்களா இருக்கலாம், உங்க சொந்தக்காரங்களா இருக்கலாம், உங்க மேல காரி துப்பி இருக்கலாம், ஆனாலும் அதையெல்லாம் மீறி என் தலைவன் வர்றான், தயவு செய்து ஓட்டு போடுங்கன்னு கெஞ்சி கூத்தாண்டீங்களே, அந்த திமுகவுல ஒருத்தருக்கு கூட கிளை பொறுப்புல இருக்கிற ஒருத்தருக்கு கூட இல்லாத தகுதியா உதயநிதிக்கு இருக்குது. நாலு நடிகையோட சேர்ந்து நாலு ஆட்டம் போட்டா அவனுக்கு தகுதி வந்துருமா நாட்டை ஆள்றதுக்கு? எப்படியா வெக்கமே இல்லாம நீங்க சொல்றீங்க? அடுத்து உதயநிதி ஸ்டாலின் வருவாரு, அதுல கோபாலபுரத்து விசுவாசி யாரு? ஐயா துரைமுருகன் சொல்றாரு, என் கல்லறையில் எழுதுங்க கோபாலபுரத்து விசுவாசி. நீ கோபாலபுரத்து விசுவாசின்னு எழுது, கலைஞர் கருணாநிதியோட கொத்தடிமைன்னு எழுது, ஸ்டாலினோட அடிவருடின்னு எழுது, யாரு கேட்க போறா உன்னைய? நீ எங்கேயோ எழுதி தொலை. ஆனா அடுத்த தலைமுறையை சரியா வழி நடத்தணும்ல. அடுத்து இன்பநிதி வருவாரா? அரசாங்கம் நடத்தக்கூடிய நிகழ்ச்சியில இன்பநிதி வந்து நிக்கிறாரு. வெக்கமே இல்லாம இங்க இருக்கிற திமுகவினர், ஏங்க அப்பா போறாரு, தாத்தா போறாரு, பேரங்க போய் நிக்க மாட்டானா? அப்படித்தான் காமராஜர் இருந்தாரா? காமராஜர் இதே விருதுநகர் மாவட்டம் இங்க பக்கத்துல தான் இருக்கு, போய் பாரு, இந்த மாவட்டம் தான் அது. அந்த மாவட்டத்துல எங்க அம்மா காமராஜனுடைய அம்மாவுக்கு தனியா வீட்டுக்கு பைப்பு போடுறதுக்கு முதல்ல பைப்பை எடு, இது முதலமைச்சருடைய சிபாரிசுல வந்தது அப்படின்னு சொல்லுவாண்டா, எர்ரா அப்படின்னு சொன்னார்ல, எடுக்க வச்சார்ல. அவரு தலைவரா? உன் பேரன் பேத்தி குடும்பம் எல்லாத்தையும் கூட்டிக்கிட்டு, பொண்டாட்டி புள்ளமார் எல்லாத்தையும் கூட்டிக்கிட்டு துபாய்க்கு கோடாலி தைலம் வாங்க போனியா அரசு காசுல? எப்படி போன? அங்க போய் ஐயாயிரம் கோடி முதலீடு, ஆறாயிரம் கோடி முதலீடு எவன்டா கொண்டு வந்தா? ஏதாவது ஒண்ணு. இதுவரை பதினைந்தாயிரம் கோடி முதலீடுகளை ஈர்த்திருக்கிறோம். அதுல ஒரு பத்து பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுத்திருக்கோம். ஏதாவது ஒரு அறிக்கை, வெள்ளை அறிக்கை கொடுக்கறதுக்கு உங்க தயாரா இருக்காங்களா திமுகவுல?
முழுக்க பிராடு, முழுக்க பொய், யாருக்குமே வேலை கிடைக்கல. அப்ப அது குறித்து ஒரு அரசாங்கம் சிந்திக்கலாம். இதெல்லாம் விட்டுட்டு எப்படியாவது இந்த நாட்டு மக்களை குடிக்க வைக்கணும், எப்படியாவது அவனை கொன்றணும். இதே துரைமுருகன் சொன்னாருங்க, வீட்டுல இருக்கவங்களுக்கு ஓட்டுக்கு காசு கொடுக்கறது இதெல்லாம் அவன் வந்து அவன் உழைக்கிற காசு, இதெல்லாம் போய் அவன் குடிச்சு அழிச்சிருவான், அது அரசாங்கத்துக்கு வந்துரும். அப்ப மகளிருக்கு தனியா ஊக்கத்தொகை கொடுக்கணும், ஏன்னா அவங்க வீடு நடத்துறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதுக்கு தான் இந்த ஆயிரம் ரூபாய் திட்டம். எது? அம்மாவுக்கு ஆயிரம் ரூபாய், கல்லூரியில படிக்கக்கூடிய பெண்களுக்கு அந்த மகளிருக்கு தனியா ஆயிரம் ரூபாய். அந்த ஆயிரம் ரூபாயை வச்சு எப்படி போன் வாங்கிக்கங்க, அடுத்த மாசம் அதுக்கு ரீசார்ஜ் பண்ணிக்கங்க, அதுக்கு அடுத்த மாசம் என்ன பண்ணுங்க, யார்ட்டையாவது நைஸா இப்படி பேசுங்க. யாரு நம்ம வீட்டு பிள்ளைகளை நீ நைஸா யார்ட்டையா பேசிக்க இந்த ஆயிரம் ரூபாய் காசு தரேன் அப்படி சொல்லும்போது நம்ம என்ன பண்ணிருக்கணும், இப்படி எடுத்து காமிச்சு இது என்ன தெரியும்ல, யாருக்கு யார காசுடா கொடுக்குற, யாரு வீட்டு பிள்ளைய யார்ட்டடா பேச விடுற, இங்க பேசுறோம்ல நம்ம, இங்க நம்ம நம்ம ஆளுங்க பேசுறாங்கல்ல, ஏ அவன் எப்படிப்பா நம்ம பொண்ணை கட்டு நம்மளை வெட்டுன்னு சொல்லிட்டான்ப்பா, எப்படிப்பா விடுறது? இதே வார்த்தை தான், இதுக்கு ஈடு நிகரற்ற வார்த்தை தான் துரைமுருகன் பேசுனது. எத்தனை பேர் கொந்தளிச்சிருக்கிறோம்? யாருமே கொந்தளிக்கலையே. நாம் தமிழ் கட்சி பிள்ளைகள் நாங்க மட்டும் தான் கத்துறோம். ஏன் முட்டு பிள்ளைகளுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறிய, ஓ முட்டு பிள்ளைக்கு நான் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்குறேன், என்ன கேட்கிறேன் அப்படின்னு நாங்க கேட்கிறோம். வேற யாராவது கேட்டிருக்கானா? இதுல வெக்கமே இல்லாம இவர் சொல்லிட்டு திரிவாரு. யாரு? ஐயா ஸ்டாலின். ஆகடா டெல்டா கார தெரியுமா, சும்மா விட்டுருவாடா, விவசாய நிலங்களை கை வச்சா பாத்துக்கிட்டு சும்மா இருக்க, நான் என்ன சாதாரண நபரா, நான் என்ன எடப்பாடி பழனிசாமியா, நான் டெல்டாக்காரன். நல்லா பேசுறாரு டெல்டாக்காரன். ஒரு மானமுள்ள மனிதர், விவசாயிகளை சிந்திக்கக்கூடியவர், விவசாய வீட்டுல பிறந்தவர், விவசாயியின் மகன், நானும் விவசாயி தான் என்று சொல்லக்கூடிய ஒரு மாநிலத்தின் முதலமைச்சர், திமுகவினுடைய தலைவர், அதுவும் திருவாரூர்ல போய் விவசாயம் பார்த்த ஒரு தஞ்சை டெல்டா பகுதியில் இருந்தவன் நான் டெல்டாக்காரன் அப்படின்னு பேசுற நீங்கள் இதே மேகதாதுக்கு நடுவுல அணையை கட்டுவேன்னு காங்கிரஸ் அங்க அறிக்கை கொடுக்குறான், தேர்தல் அறிக்கை. காங்கிரஸ் அணையை கட்டி பத்தாயிரம் கோடியை ஒதுக்கி தமிழ்நாட்டிற்கு காவிரியில வரக்கூடிய நீரை தடுத்து நிறுத்துவதற்கு ஒரு திட்டத்தை காங்கிரஸ்காரன் அங்க அறிமுகப்படுத்துறான். பிஜேபி அதை சொன்னா இப்ப காங்கிரஸ் அங்க செயல்படுத்துது. ஒரு மானமுள்ள டெல்டாக்காரன் அங்க போய் ஓட்டு கேட்பானா காங்கிரஸுக்கு? என் மக்களுக்கு தண்ணி கொடுக்க மாட்டான அந்த அணையை கட்டினா நீ எப்படி அப்படி சொல்லலாம், உனக்கு நான் கூட்டணி கிடையாதுன்னு கூட்டணியை முறிச்சுக்கிட்டு வந்திருந்தாருன்னா இவர் உண்மையான மானமுள்ள டெல்டாக்காரன். ஆனா இவர் கூட்டணி வச்சு அவங்க அதிகாரத்துக்கு அனுப்பிவிட்டு இன்னைக்கு காங்கிரஸ் மேகதாதுல அணை கட்டுறதுக்கு இடத்தை தேர்வு பண்ண ஆரம்பிச்சான். இவங்க இன்னும் வாயில வட சொல்லிட்டு இருக்காங்க, நாங்க அதெல்லாம் கட்ட விட மாட்டோம், இடத்தை தேர்வு பண்ணிடுவோம், அணையை கட்டுவோம், தமிழர்களுக்கு காவிரியில நதிநீர் உரிமை கிடைக்காது. அந்த கொடும் செயலுக்கு காரணம் யாரு? இந்த உல்டாக்காரன் டெல்டாக்காரன் ஐயா மு க ஸ்டாலின் தான். அவர் வாங்கி கொடுப்பாரு தண்ணி அந்த மக்களுக்கு? இவங்க எதுக்கு சிந்திக்கிறாங்க? எப்படியாவது குடிகாரர்களை பெருக்கணும். அது அப்பனும் மவனும் சேர்ந்து யாரு? மாநிலத்துடைய முதலமைச்சரும் மாநிலத்தினுடைய இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சருமா இருக்கிற ஐயா உதயநிதி ஸ்டாலின் ரெண்டு பேரும் சேர்ந்து கிரிக்கெட் ஐபிஎல் மேட்ச் வேங்கை வயல்ல மலத்தை கலந்துட்டான், சாதி பிரச்சனை மலத்தை கலந்துட்டான்றாங்க. அது கலந்தது யாருன்னு கண்டுபிடிக்க முடியல, இன்ன வரைக்கும் கண்டுபிடிக்கல. இன்ன வரைக்கும் என்ன தெரியுமா நடக்கிறாங்க? இன்ன வரைக்கும் கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. என்னத்தை?
அங்க யாரு ஆய கலந்தாங்களோ அந்த ஆயை எடுத்துட்டு போய் ஆய்வு செஞ்சு அது யாருடைய ஆய் என்பதை இன்ன வரைக்கும் கண்டுபிடிச்சிட்டு இருக்கு தமிழ்நாடு அரசாங்கம். இதுதான் இவங்களுடைய லட்சணம். அது ஆறு மாசம் ஆச்சு, இன்னும் அதை கண்டுபிடிக்கல, அங்க போகல. ரெண்டு பேரும் சேர்ந்து போய் ஐபிஎல் மேட்ச் பார்க்க உட்கார்ந்திருக்காங்க. ஐபிஎல் மேட்ச் பார்த்திருக்காங்க. யாருக்கு? தோனிக்கு. தோனி விளையாடுறாரு, தோனி நல்லா விளையாடுறாரு, நல்லா அடிக்கிறாரு அப்படின்னு நல்லா பில்டப் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனா அவங்க போனது எதுக்கு தெரியுமா? போய் பார்த்திருக்காங்க. என்ன பதினோராயிரத்தி ஐநூறு பேர் கிட்ட ஸ்டேடியத்துல உட்கார்ந்திருக்காங்கன்னு சொல்றாங்களே, இவ்வளவு பேர் இங்க உட்கார்ந்திருக்காங்களே, யாரும் குடிக்காமல உட்கார்ந்திருக்காங்க, குடிச்சாதானே அரசாங்கத்துக்கு வருமானம் வரும், அப்படி வந்தா தானே நம்ம பொழைக்க முடியும் அப்படின்னு யோசிச்சு விளையாட்டு அரங்கங்கள், கல்யாண மண்டபங்கள், வீட்டு நிகழ்ச்சி நடத்தக்கூடிய வீட்டு சந்துகள் எல்லா இடத்துலயும் எஃப்எல் டூ லைசன்ஸை கொடுத்து நீங்க வீட்டிலேயே உட்கார்ந்துட்டு ஆர்டர் பண்ணா போதும். எப்படி புது கண்டுபிடிப்பு, ஆர்டர் பண்ணா போதும், வண்டியில கொண்டு வந்து நாங்க வீட்டு வாசல்லையே வச்சு கல்யாணமா காது குத்தா கருமாதியா எதா இருந்தாலும் பரவாயில்ல, இலவே விழுந்தாலும் பரவாயில்ல, இலவு குடிச்சிட்டு போய் நீ சண்டையை போடு அப்படின்னு அங்க வீட்டு வாசல்ல, கல்யாண மண்டபங்கள்ல, அதுக்கப்புறம் விளையாட்டு அரங்கங்கள்ல சாராயத்தை விற்கணும். இந்த அரசு விளங்குமா? இப்ப வந்தவரு முத்துசாமி அண்ணன், அவரு அடுத்து ஒரு ஸ்டெப் மேல போய் எங்க அண்ணன் செந்தில் பாலாஜியை ஓவர் டேக் பண்ணி காலையில கட்டிங் குடிக்கணுங்க. பாவம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. எது கொத்தனார் வேலைக்கு போறவங்க, சித்தாள் வேலைக்கு போறவங்க, காட்டு வேலைக்கு போறவங்க, நூறு நாள் வேலைக்கு போறவங்க, இவங்க எல்லாரும் கஷ்டப்படுறாங்க. அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதனால காலையில ஒரு கட்டிங்க, அது எப்படி பாக்கெட்ல போட்டு கொடுத்துருவோம். அவங்க வாங்கிட்டு போய் எங்கிட்ட பாட்டில் தூக்கி போட்டு உடைச்சிடுறாங்க. அதனால பாக்கெட்ல கொடுத்துட்டா வாங்கி கொண்டு போய் குடிச்சிருவாங்க. அதுக்கெல்லாம் எதிர்ப்பு தெரிவிச்சுன்னா இப்ப அதை நிறுத்தி வச்சிருக்கிறது. ஏழு மணிக்கு கடையை திறக்கிறேன், உடியாருவான் அண்ணாமலை வருவாரு, சுகர் வந்துருச்சு, பிபி ஏறிடுச்சு, வயசாயிருச்சு, அதனால நடைபயணம் போறாரு. அந்த நடைபயணத்தை அப்படி பாருங்க, அவர் வந்து பெரிய யாத்திரை நடத்துறாரு, பெரிய கும்பல் சேருது அப்பெல்லாம் நினைக்காதீங்க. எதுக்கு போவாங்க தெரியுமில? ஊர்ல யாராவது ஒரு கூத்தாடி இப்படி தெருவுல வந்தானா போய் பாப்பாங்கல்ல, என்ன பண்றான், என்ன குரல் வித்த கட்டுறானா அப்படின்னு பாப்பாங்கல்ல. நம்ம மக்கள் அப்படித்தான் அவர்களை பார்ப்பாங்க. ஏன்னா பிஜேபிக்கு இந்த மண்ணில் எந்த தத்துவமும் இல்ல. காடுகளை அழிக்கிறதுக்கு சட்டம் போடுறது பிஜேபி தான், கனிம வளங்களை திருடுவதற்கு சட்டம் போடுறது பிஜேபி தான், இந்த நாட்டு மக்களை மதங்களாக பிரிக்கிறது பிஜேபி தான், இந்த நாட்டு மக்களை சாதியாக பிளவுபடுத்தியது, வர்ணாசிரம கோட்பாட்டை கொண்டு வந்தது பிஜேபி தத்துவங்கள் தான். அந்த பிஜேபி தத்துவத்தை தமிழ்நாட்டில் யாரும் ஒருபொழுதும் ஏற்க போறதும் இல்லை, ஏற்கவும் மாட்டாங்க. ஏன்னா நாங்கள் ஆரிய படை கடந்த பாண்டியனை பார்த்து வந்த வரைசுகள். நாங்க அப்பவே ஆரியர்களை விரட்டி அடிச்சவங்க. நீ வந்து எங்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டியதில்லை, திமுக வந்து சொல்லிக் கொடுக்க வேண்டியதில்லை, அதிமுக வந்து சொல்லிக் கொடுக்க வேண்டியதில்லை. இன்னைக்கு அதிமுக இருக்கக்கூடிய எங்க சித்தப்பு செல்லூர் ராஜுக்கும் எங்க ஆட்டுக்குட்டி அண்ணாமலை ரெண்டு பேருக்கும் பெரிய சண்டை. யாரு மிகப்பெரிய கோமாளின்னு இவர் அவனை சொல்றாரு, அவர் இவனை சொல்றாரு, ரெண்டு பேரும் மாறி மாறி. எது கூட்டணி கட்சி எப்படி பாருங்க, கூட்டணி கட்சியில இருக்கக்கூடிய தலைவரை செல்லூர் ராஜு திட்டுறாரு. அவர் கத்துக்குட்டிங்க, அவனுக்கு என்னங்க தெரியும், அவன் அரசியல் அங்க செய்யறான், அவர் பிச்சைக்கார பையன் அப்படின்னு எங்க அண்ணன் செல்லூர் ராஜு. எங்க ஐயா செல்லூர் ராஜு எல்லாரும் விமர்சிக்கிறோம். சித்தப்பு மண் மெண்டல் தான் அவரு, பைத்தியம் தான், அவருக்கு ஒண்ணும் தெரியாதுதான். வைகனையில போய் தெர்மோகோல போட்டாரு, சரி அவருக்கு தெரியாது. ஐஏஎஸ் அதிகாரி ஐபிஎஸ் அதிகாரி கூட போனாங்களா, அவங்களுக்குமா தெரியாது தெர்மோகோல போட்டா காத்துல பறந்து போயிரும்னு. அப்ப எப்பேற்பட்ட கூமுட்டைகளை இவங்க படிக்க வச்சு ஐபிஎஸ் ஐஏஎஸ் ஆக்கிருக்காங்க, நீங்க பாத்துக்கங்க.
அப்படித்தான் அண்ணாமலை, எங்க அண்ணாமலை அப்படித்தான், அப்படி ஒரு ஐபிஎஸ் தான். எங்க படிச்சாரு, எதுக்கு படிச்சாரு தெரியாது. ஐபிஎஸ் வேலை ஏன் சேர்ந்தாரு, எதுக்காக அந்த வேலையை விட்டுட்டு வந்தாரு, எதுக்காக இப்ப போய் பிஜேபியில சேர்ந்தாரு? அட சாகரவன் கடைசி காலத்துல போய் பிஜேபியில போய் செருப்படி வாங்கி சாவணும். இருக்கிற கொஞ்சம் நஞ்ச பொழப்ப ஓட்டிட்டு போலாம்ல. பிஜேபியில போய் இப்ப நாடு முழுக்க அண்ணாமலையை காரி துப்புறாங்க. ஆடியோ வீடியோ வெளியே வெளியிடுறாரு, பெண்களை பாலியலா தொந்தரவு பண்றாரு. அது வேண்டாம், அது பர்சனல் என்னமோ பண்ணிட்டு போறாங்க. பிஜேபி கட்சி அப்படிப்பட்ட கட்சி தான். அந்த கட்சியை தமிழ்நாட்டுல யாரும் ஒருபொழுதும் ஏற்க போறது இல்ல. யாரையும் நம்பாதீங்க. உங்களுக்காக உண்மையா யாரும் நிக்கிறா? தேர்தலில் வாக்கு செலுத்த போறதுக்கு முன்னாடி ஆயிரம் பொய் சொல்லுவாங்க. ஆயிரம் கொடுப்பான், ரெண்டாயிரம் கொடுப்பான், குவார்டர் கொடுப்பான், கோழி பிரியாணி கொடுப்பான், எல்லாத்தையும் வாங்கிக்கங்க. சொன்னாலும் நீங்க வாங்காம இருக்க போறதில்ல. நம்ம வரிப்பணம் தானே அப்படின்னு பேசுவீங்க. நம்ம வரிப்பணம் தான், நம்ம சம்பாத்தியம் தான். அதை திருட்டு பைய எடுத்து அவன் பாதி சுரண்டிட்டு கொடுக்குறான். அந்த மக்களுக்கு வரி பணத்தை மக்களுக்கு நேரடியாக கொண்டு போய் செலுத்துறதுக்கு தான் நாங்க வந்திருக்கிறோம். அதை நீங்கள் மனசுல வச்சுக்கிட்டு நாம் தமிழர் பிள்ளைகளை ஆதரிங்க. தேர்தலில் உள்ள போங்க. ஓட்டு போடுறதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு நிமிஷம் கண்ணை மூடி சிந்திச்சு பாருங்க. நமக்கு தண்ணி சரியா வருதா, சாலைகள் சரியா இருக்கா, கல்வி சரியா கொடுக்கப்படுதா, நம்ம பிள்ளைங்க சரியா படிக்குதா, சரியா மருத்துவம் இருக்குதா, நம்ம சரியா வாழ்றதுக்கு வழி இருக்குதா, வேலை வாய்ப்பு இருக்கா, பொருளாதாரம் இருக்கா, இது எல்லாரையும் சிந்திங்க. ஆற்று மணல் திருடு போகாம இருக்கா, மலை உடைக்கப்படாம இருக்குதா, நம்முடைய கனிம வளங்கள் பாதுகாக்கப்பட்டிருக்கா, இது எல்லாத்தையும் சிந்திச்சு பாருங்க. கட்டாயம் இந்த நான் சொன்ன எந்த கட்சிக்கும் ஓட்டு போட மாட்டீங்க. இது அத்தனையும் காப்பாற்றக்கூடிய ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி. அதன் விவசாய சின்னத்தில் வாக்களித்து அடுத்து வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலையும் சட்டமன்ற தேர்தலையும் விவசாயியை நாடாளுமன்றத்துக்குள்ளேயும் சட்டமன்றத்துக்குள்ளேயும் அனுப்புங்கள். உங்களுக்கான உண்மையான விடிவு அப்போதான் பிறக்கும். நன்றி, வணக்கம். நாம் தமிழர், நாமே தமிழர்.